ஓ வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கமாக இருக்கிறது இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களை இலங்கைக்கான இந்திய துணை தூ இந்திய தூதுவர் அவர்கள் சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பு ஆக்கபூர்வமானதாகவும் எதிர்கால கடற்றொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையை சுமூகமாக நல்லெண்ணிய அடிப்படையிலே தீர்த்து இலங்கை கடலுக்கு பொருத்தமற்ற இழுவை மடியை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெறுவதற்கு ஏதுவாக இந்த சந்திப்பு அமைய வேண்டும் என்று கடற்தொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் ஊடாக எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைக்கும் எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுவதையும் நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கத்தோடு ஏற்பட்டிருக்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஆக்கபூர்வமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வை இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்ற செய்தியை வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சருக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சினை சுமூகமாக ஆக்கபூர்வமாக தீர்ப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தையிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடையே இருக்கின்றது. அதனை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அதே போன்றுதான் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை இலங்கை வடமாகாணத்திலே பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும், அதே போன்று வடக்கு மாகாணத்திலே அல்லது வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்தி யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த அரசாங்க அதிபர்களுடைய கவனத்திற்கும் இந்த கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை முன்கொண்டு வர விரும்புகின்றோம். அதிலே முதல் கட்டமாக கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட கண்டாவளை கடற்றொழிலாளர் சமாசத்துக்கு உட்பட்ட ஏழு கடற்றொழிலாளர் சங்கங்கள் கடற்றொழிலிலே ஈடுபட்டு வருகின்றன. அந்த கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய எல்லை பரப்பு எல்லைப்பரப்பாக ஒரு பகுதி யாழ்ப்பாணத்தோடும் மறுபகுதி முல்லைத்தீவு மாவட்டத்தோடும் இணைந்து அந்த கடல் இருக்கின்றபடியினால் அந்த கிளிநொச்சி, கண்டாவளை, கல்லாறு உட்பட ஏழு கடற்றொழிலாளர் சங்கங்கள் அந்த கடலிலே தொழிலிலே ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அரச சுற்று நிரூபங்களின்படி அந்த கடல் எல்லையானது யாழ் மாவட்டத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் சொந்தமாக இருக்கிறது. ஆனால் கடற்றொழிலாளர்கள் அந்த பகுதியிலே கடல் தொழில் செய்கிறது கண்டாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த மீனவர்கள். ஆனால் அந்த மீனவர்களுக்குரிய பாதிப்பு ஏற்பட்டாலோ அனர்த்தம் ஏற்பட்டாலோ எந்த கடற்தொழில் திரு திணைக்களத்திலே அவர்களுடைய பதிவுகளை மேற்கொள்வது என்று மிகப்பெரிய நெருக்கடியிலே கண்டாவளையைச் சேர்ந்த ஏழு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் மிக பெரும் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இதனை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, இதனை கருத்திலே எடுத்து இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு தீர்வு பெற வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் நாங்கள் வருந்துகின்றோம். ஏனென்றால் கடல் எல்லை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது, கரை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது. கரை கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் கடல் எல்லை யாழ்ப்பாணத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும். ஆனால் அந்த கடலிலே மீன்பிடிப்பவர்கள் கண்டாவளையைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள். இவர்கள் கடலிலே உதாரணத்துக்கு இந்த மண்ணெண்ணெய் மானியத்துக்கு பதியும் போது அந்த பகுதியிலே இவர்களுடைய பதிவை கிளிநொச்சி மாவட்டம் ஏற்றுக்கொள்வதில்லை. போய் முல்லைத்தீவில் பதியுகின்றார்கள், இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் பதியுகின்றார்கள். அப்ப இந்த மீனவ சமூகம் ஒரு துறைமுகம் இல்லாமல் வடக்கிலேயே இப்படி அல்லாடி கொண்டிருக்கும் போது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனையை பேசாமல் இருப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எனவேதான் இந்த விஷயத்தை வடக்கு மாகாண ஆளுநர் ஐயா நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களே இந்த கிளிநொச்சி கண்டாவளை கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையையும் யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த கடல் எல்லை பிரச்சனையையும் சுமூகமாக தீர்த்து அந்த ஏழு கடற்றொழிலாளர்களையும் சுதந்திரமாக கடற்றொழிலில் ஈடுபடுவதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்று வடமாகாண ஆளுநரையும் இந்நேரத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் எங்களுடைய அனலைதீவு பகுதியைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் ஆறாம் மாதம் பத்தாம் திகதி கடலிலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகு பழுதான காரணத்தினால் நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை பகுதியிலே கரையொதுங்கி அந்த பகுதி மீனவர்களால் மீட்கப்பட்டு இன்று வரைக்கும் தமிழ்நாட்டிலே இருந்து அதாவது புழல் சிறையிலும் திருச்சி சிறப்பு முகாமிலும் இருந்து இன்றைய தினம் அவர்களை வடக்கு மீனவர்கள் அனலைதீவு மீனவர்கள் நடந்த போராட்டம் பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் எங்களுடைய கோரிக்கைகளையும் செவிசாய்ச்சு இந்திய மத்திய அரசும் மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதே போன்று தமிழ்நாட்டு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய மனிதாபிமானமாக நாங்கள் விட்ட கோரிக்கைகளை செவிசாய்த்து அந்த மீனவர்களை மனிதாபிமானத்தோடு அவர்களுடைய படகு வெளியிணைப்பு இயந்திரத்தோடு விடுதலை செய்ததையிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மீன்வளத்துறை அமைச்சருக்கும் ஏனைய அதிகாரிகளுக்கும் எங்களுடைய வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக இந்தியாவுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த மனிதாபிமானத்தை கையாண்டத்தை இட்டு அனலைதீவு கடற்றொழிலாளர்களும் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று மீனவர்களை எதிர்காலத்திலும் இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி நல்லெண்ண அடிப்படையிலே மனிதாபிமானத்தோடு இந்திய இலங்கை அரசுகள் கையாள வேண்டும். அதற்கு ஒரு உறுதுணையாக வடக்கு கடற்றொழில் சமூகம் என்றும் இருக்கும் என்றும் அந்த இரண்டு மீனவர்களையும் கடல் கடற்படை ஊடாக படகோடு ஓரிரு நாட்களிலே இலங்கைக்கு அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு அரசும் இந்திய மத்திய அரசும் எடுக்கிற நடவடிக்கையோடு இலங்கையினுடைய அரசும் கடற்றொழில் அமைச்சர் அவர்களும் இதிலே கரிசனை கொண்டு இந்திய நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக படகோடு அவர்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். அந்த படகோடு எங்களுடைய நாட்டுக்கு இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மீனவர்களுடைய இந்த விடுதலைக்கும் இந்த போராட்டத்திற்கும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற பல ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள் இந்த பிரச்சினைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனிதாபிமானத்தோடு செயல்பட்டு அனைத்து, அதாவது ஊடகவியலாளர்கள், மீனவர்கள், ஏனைய உத்தியோகத்தர்களுடைய அனைத்து பேருடைய மனிதாபிமான கோரிக்கையும் இன்று வென்றிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கடற்றொழில் சமூகத்தோடு தோளோடு தோள் கொண்டு எங்களுடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வருகின்ற அத்தனை ஊடகங்களுக்கும் நாங்கள் அனலைதீவு கடற்றொழிலாளர் சார்பாகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.